அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எவ்வளோ மனக்குழப்பத்தங்களில் இருக்கிறோம். ஒரு சிலரால் வெளியே சொல்ல முடியும், ஒரு சிலரால் வெளியே சொல்ல முடியாது. ஆனால் சொல்லாமல் அதை மனசுக்குள்ளே போட்டு அழுத்தமாக்கிடக்கூடாது. மனசுக்குள்ளே போட்டு அழுத்தமாக்கணும்னா அது மாரடைப்பு வந்துடும் அதில். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் ஆண்கள் வந்து மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்த அடுத்தவங்கக்கிட்ட ஈஸியாக சொல்லிப்பாங்க. ஆனால் பெண்களால் அப்படி சொல்ல முடியாது. சொல்ல முடியாத பெண்கள் கூட யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, யார் நீங்கள் சொல்கிற விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்களோ அவங்கக்கிட்ட பரிமாறிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அதை அழுத்தி வைக்காதீங்க. அழுத்தி வச்சாங்கன்னா அது தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிடும் உடம்புக்கு. வாழ்க்கைன்றது ஒரு பெரும் பயணம். அது அந்த பயணத்தில் நன்மைகள் நடக்கலாம், தீமைகள் நடக்கலாம். ஆனால் நன்மைகள் நடக்கும்போது நம்ம யாருக்கிட்டும் சொல்கிறதில்ல, சந்தோஷங்கள் வரும்போது நம்ம யாருக்கிட்டும் சொல்கிறதில்ல, அதை நம்மளே அனுபவிச்சுக்கிறோம். ஆனால் துன்பங்கள் வந்தால் நமக்கு ஏன் இந்த துன்பம் வந்தது, நான் இவ்வளோ கடவுள் வழிபாடு பண்ணினேன், எனக்கு எப்படி இந்த துன்பம் வரலாம் அப்படின்றது மனுஷனுக்கு இயற்கையான குணமாகி போச்சு. ஆனால் துன்பம்ன்றது இது நமக்கு மட்டும் வரல, உலகம் ஃபுல்லாக இருக்கிற மக்களுக்கு வந்துக்குன்னு தான் இருக்குது. அத்தனை மக்களும் அந்த துன்பத்திலேருந்து மீண்டு வெளியே வரணும். வெளியே வந்து பழையபடியாக நிம்மதியான வாழ்க்கையை வாழணும். மனிதன் பிறந்தது சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு மனுஷன் வாழ்ந்துன்னு இருக்கிறான். ஆனால் மனிதன் பிறந்தது சந்தோஷத்துக்காக இல்லை, அமைதிக்காக பிறந்தான். அந்த அமைதியை தேடுற இடம்தான் பிரம்மசூத்திர குழு. அந்த அமைதி கிடைக்கிற இடம்தான் பிரம்மசூத்திர குழு. அந்த அமைதியை பற்றி பேசுகிற இடம்தான் பிரம்மசூத்திர குழு. அப்படிப்பட்ட அமைதியான வாழ்க்கை வாழறதுக்கு தான் உங்களுக்கு இந்த உபதேசத்தை நான் கொடுத்துன்னு இருக்கிறேன் இவ்வளோ காலமாக. இந்த மக்கள் பல கோடி மக்கள் இந்த பாழா போன மனசால் வெம்பி வெதும்பி போயிடுறான். அவன் தெளிவடையணுன்றதுக்காக தான் நாற்பது வருஷமாக பேசின்னுக்கிறேன் நான். ஏதோ என் அறிவுக்கு நான் வந்து படித்தவன் கிடையாது, இலக்கணம் இலக்கியம் பேச தெரியாது, சாதாரண மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் நான் பேசின்னு இருக்கிறேன். அது என்ன ஆகிப்போச்சு, இன்றைக்கி பல ஆய கோடி மக்கள்கிட்ட எல்லாரும் பேசுகிறது புரியல, ஆனால் நீங்கள் பேசுகிறது குழந்தைங்களுக்கு கூட புரியுதுன்றாங்க.
அது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு. ஆனால் இந்த உபதேசங்கள் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உபதேசங்கள் வாங்குறாங்க, சீரான பாடம் பண்ணுறதில்ல. அந்த பண்ணாதால் அதனுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த உபதேசங்களை வாங்காதீங்க, தயவு செய்து நான் சொல்கிறேன், அதை வீணாக்காதீங்க. வாங்க, நம்மளால் செய்ய முடியும்னா உபதேசம் வாங்குங்க. அந்த உபதேசம் வாங்குறத எதை தவற விட்டாலும் விடலாம், அந்த பாடம் பண்ணுறதை தவற விடக்கூடாது. நீங்கள் அப்படி தவற விடாமல் பாடம் பண்ணிங்கன்னா தான் அதனுடைய பலனை அனுபவிப்பீங்க, அதனுடைய உண்மை உங்களுக்கு விளங்கும். நீங்கள் தெளிவான நிலையில் நீங்கள் உலகத்தில் வாழறதுக்கு வழி கிடைக்கும். இன்றைக்கி மலேசியாவில் போய் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே போனேன், உபதேசங்கள் கொடுத்தேன். இங்கே வந்து ஒரு நாற்பது பேர் மலேசியாவிலேருந்து வந்து உபதேசம் வாங்கினாங்க. இன்றைக்கி அங்கேருந்து வர ரிசல்ட்டுங்களை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மூணு மாதம் நாலு மாதத்துலேயே அவ்வளோ பெரிய ரிசல்ட்டுங்க கிடைக்கிது. ஆனால் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஏன் அந்த ரிசல்ட்டு கிடைக்கல? அதே பாடம்தான், அதே குருமார்கள் தான். ஆனால் ஏன் இவங்களுக்கு கிடைக்கலன்னா இவங்க சீரான முறையில் பாடம் பண்ணுறதில்ல. ஏதோ பௌர்ணமியானா வராங்க, போகிறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆர்வம் தன்னை அறியறதுக்கு இல்லை. எதை உலகம் ஃபுல்லாக நீ ஆராய்ஞ்சினாலும் உலகம் இருக்கும், ஆனால் நீ இருக்க மாட்ட. நீ இருக்கிறதுக்கு முன்னாடி, நீ இறக்கிறதுக்கு முன்னாடி உன்னை பற்றி நீ உணரணும், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ மந்திரம், மாயம், தந்திரம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குற இடம் இல்லை. இது இது வந்து வைத்தியம் பண்ணுற இடமும் இல்லை. தெய்வீகத்தை பற்றி சொல்லி கொடுக்குது, அதுவும் நீயே அறிய கொடுத்து இது இது நான் சொல்லி தெரிய போகிறதில்லை, நீங்களே அறியறதுக்கு தான் இந்த வழியை சொல்லி கொடுத்துன்னுக்குறேன். இதை சீரான முறையில் பாடம் பண்ணிங்கன்னா எல்லாரும் தெளிவாக இருப்பீங்க, தைரியத்தோடு வாழ்வீங்க, எந்த துன்பம் வந்தாலும் கலங்க மாட்டீங்க. அந்த கலக்கத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை நான் இந்த மக்களுக்கு சொல்லின்னுக்கிறேன். நான் எனக்கு ஜாதி, மதம், குலம், கோத்திரம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து எல்லா மனிதர்கள், அந்த மனிதர்கள் நல்ல வழியில் போகணும், நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், அமைதியோடு வாழணும், எல்லாருக்கிட்டும் அன்பு காட்டி வாழணும். இதனால தான் இவ்வளோ பேசுகிறேன். இதை நீங்கள் பின்பற்றுவீங்கன்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
கணவன் மனைவின்னா எப்படி இருக்கும் உறவு அப்படின்ட்டு ஒரு அப்படின்ட்டு இருந்துங்க.
அன்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆமாம்,
இதில் வந்து இறந்தால் அப்படி அதுதான் கணவன் மனைவி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்துங்க. அது வந்து இந்த பாடம் வாங்காததுக்கு முன்னே வந்து எனக்கு வந்து மனம் வந்து அப்படி தான் இருந்தது.
சரி.
இப்போ ஒரு குழந்தை இருக்கிற போது டெலிவரி ஆகும்போது அதுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது இல்லைன்னா எனக்கு அந்த மைண்டே அப்படியே தான் இருந்தது. இந்த மாதிரி தான் இது இது மனைவி செத்துட்டா நம்ம செத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருந்தது.
உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்குது.
இருக்கிறாங்களா?
ம்.
உங்கள் தாத்தா ஆயாலாம் இருக்கிறாங்களா?
இல்லை, ஆயா மட்டும்
ஏன் அவங்க செத்தா நீ சாவணும்னு வரல மனம்? அவங்க செத்துட்டாங்கப்பா. தாத்தா ஆயா செத்துட்டா அவங்க சொத்தில் தான் நம்ம பிறந்தோம், அவங்க வம்சத்தில் தான் நம்ம வந்தோம், அவங்க செத்துட்டா நம்ம வாழக்கூடாதுன்னு ஏன் வரல? மனைவி செத்துட்டா மட்டும் செத்து போகணுன்னு ஏன் எண்ணம் வந்தது?
அது இந்த பாடம் வாங்காததுக்கு முன்னே அப்படியே வந்துட்டு.
வாங்காததுக்கு முன்னே தான் கேட்குறேன் நான். வாங்கின பிறகு விட்டுடு. வாங்காததுக்கு முன்னே ஏன் இந்த எண்ணம் வரல?
அவங்க தானே உனக்கு உறவு, அவங்க தானே இந்த உலகத்துக்கு உன்னை அடையாளம் காட்டினாங்க. அவங்க செத்தா நான் செத்து போவேன்னு சொல்கிற வார்த்தை வரலையே.
அது உங்கள் பேச்சு கேட்க
ஆனால் இடையில் வந்த மனைவி செத்துட்டா நான் செத்துடுவேன், இடையில் வந்த கணவன் செத்துட்டா நான் செத்துடுவேன்ற எண்ணம் ஏன் வந்தது அங்கே? என்ன காரணம்?
அறியாமல் அறியாமல்
அறியாமை இல்லை, ஆசை. இது பேர் அறியாமை இல்லை. உன் தெரிஞ்சு தானே வயிட்டுன்னு வந்து கட்டின்னு வந்த ஆசை.
இல்லை ஐயா, உங்கள் உங்கள் பேச்சை கேட்காம அந்த தெளிவு வந்து இல்லாமல்.
அவங்கெல்லாம் ரத்த பந்தம், இவங்க வந்து உயிர் பந்தம். கணவன் மனைவின்றது உயிர் பந்தம். யாரோ எவனோ பெத்த பொண்ணு, ஆனால் அது வந்து உன் கூட சேர்ந்த உடனே அது உன்னுடைய வம்சத்தில் வந்த கடவுளை வழிபட ஆரம்பிச்சது. பெத்த வய வம்சத்தில் வர கடவுளை வழிபடலை. அப்போ உயிரோட கலக்கிறவ தான் மனைவி, உயிரோட கலக்கிறவ தான் கணவன். ஆனால் மரணம்ன்றது எல்லாருக்கும் வரும், கணவனுக்கும் வரும், மனைவிக்கும் வரும். ரெண்டு பேரும் ஒன்றா பிறக்கலை, யார் வயிற்றுலையோ யாரோ பிறந்தோம். ஒரு நாள் மரணம் எல்லாருக்கும் வரும். நம்ம தாய் நம்ம உள்ள செத்து போயிடுறா. இந்த உலகத்துக்கு நம்மளை அடையாளம் காட்டின தாய் நம்மளை விட்டு இறந்துடுறா. இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டுறதுக்கு காரணமாக இருந்த தந்தை இறந்துடுறான். எல்லாரும் இந்த உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இது எல்லாரும் கூடுவோம், எல்லாரும் பிரிவோம், எல்லாரும் சேர்ந்திருப்போம், எல்லாரும் ஒரு நாள் மறைவோம். இது இயற்கைன்ற மனோபாவம் வரணும். அந்த மனோபாவம் இல்லாத இன்னும் இது இல்லைன்னா உலகமே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். ஆக்கக்கூடாது. ஆக்கணின்னா உன் வாழ்க்கை கெட்டு போயிடும். சரி, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, இனி அடுத்தது என்ன செய்யணும்னு யோசிக்கணும். அதுதான் மனித சமுதாயம். இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு எண்ணம், மிருகங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் கிடையாது. ஏன்னு சொன்னால் அது உயிரோ மட்டும் தான் வாழுது, இவன் மனத்தோடு வாழறான். இந்த மனத்தோடு வாழறதால கற்பனைகள் அதிகம் இவனுக்கு. இந்த கற்பனையால் விபத்துகள் அதிகமாக ஏற்படுது. இன்றைக்கி எத்தனை காலேஜ் பசங்க எப்படிலாம் சாகுது. பெற்றவன் எவ்வளோ படிக்க வச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு, எவ்வளோ பணம் செலவு பண்ணி படிக்க வச்சா சாதாரணமாக ஒரு நிமிஷத்தில் செத்து போதுங்க. இதெல்லாம் எதுக்காக? ஏன்? மரணம்ன்றது இயற்கையாக வரணும். அது வந்தால் யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் செயற்கையாக சேர்த்துக்கூடாது. செயற்கையாக சேர்த்துக்கினா ஒரு முறை நீ தற்கொலை பண்ணீங்கன்னா நூறு வாட்டி பிறந்தீங்கனாலும் தற்கொலையில் தான் போவேன். அதை மறந்துடுங்க. நல்லா வாழ கற்றுங்க. வாழங்காலத்தில் பலாயிரம் பேர் உதவி பண்ண வாழுங்க. நீங்கள் வந்ததுக்கு அடையாளம் வச்சுட்டு போங்க. எதுவும் ஆடு மாடு வந்து வாழ்ந்துட்டு செத்து போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதுவும் தான் ஒரு உயிர், அதுவும் பிறக்குது, அதுவும் வாழுது, அதுவும் செத்து போகுது. மனிதன் பெரிய அற்புதமான அமைப்பு அது. இறைவனுடைய படைப்பிலே மனிதனுடைய படைப்பு மாதிரி உலகத்தில் வேறு எந்த படைப்பும் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட மனித பிறவியை வந்து வீணாக்கிடக்கூடாது. அதை வந்து வாழ்ந்து காட்டணும். நீ மற்றவங்களுக்கு அடையாளமாக இருக்கணும்.
நீ மிருகம் மாதிரி மாறிடக்கூடாது. மாறினீன்னா மிருகத்துக்கு உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். மனிதனாக வாழுங்க, தைரியத்தோடு வாழுங்க, தெளிவோடு வாழுங்க, அமைதியோடு வாழுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்து வாழுங்க. அதுதான் மனித வாழ்வு. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், மிருகங்கள்லாம் எடுத்து வாழும், மனிதன் கொடுத்து வாழணும்ன்ட்டு. அவன்தான் மனிதன். கொடுக்காதவங்கெல்லாம் மனிதன் கிடையாது, அது ஒரு உயிரினம். கொடுத்து வாழணும் அடுத்தவனுக்கு. பசின்னா தாங்கவே கூடாது, உனக்கு இல்லைன்னா அடுத்தவனுக்கு கொடுக்கணும், அதுதான் மனிதன். மிருகங்கள் அப்படி கொடுக்காது, தனக்கு மட்டும்தான் சாப்பிட்ட வச்சுக்கும். மனிதன் அற்புதமான பேரை படைச்சு மிருகம் மாதிரி நம்ம வாழறதுல அர்த்தமற்ற வாழ்வு ஆகிடும். அதனால் வாழ்க்கையை சிந்தியுங்க. நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி, அவளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். மனைவி உலகத்திலே இல்லாத என் மனைவி தான் உனக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். கணவன் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடாது, மனைவி கணவனை கொடுமைப்படுத்தக்கூடாது. ரெண்டு பேரும் சமமாக போனீங்கன்னா தான் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க சமமாக போகும். நீங்கள் ரெண்டு பேரும் வேற்றுமையானீங்கன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் வேற்றுமையாக மாறிடும். அதுங்க வாழ்க்கை வாழறதுக்கு நீங்கள் அடிப்படையாக இருக்கணுமே தவிர அதுங்க கெடுறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழுங்க, அது உங்கள் சந்ததிக்கே நல்லதாக நடக்கும். இறைவன் துணை இருப்பான்.
சிவவாக்கியர் பாட்டு ஒன்று உண்டு.
ம்
இல் இல்லை இல்லை என்று ஏம்புகின்ற ஏழைத்தாள் இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்றென்றதை எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதில்லை இல்லை என்றார்.
ஆமாம்,
அதுக்கு என்ன
அவரே சொல்கிறார். அதில் இல்லை இல்லைன்னு சொல்கிறான்பா. சொன்னவன் யாரு? இல்லை இல்லை என்று சொல்லும்
இல்லை என்று இயம்புகின்ற ஏழைத்தாள்.
இயம்புகின்ற ஏழைகள். இல்லை இல்லைன்னு சொல்றப்பா, யார் சொன்னது? உனக்குள்ள ஒரு பொருள் இல்லைன்னா நீ எதையாவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த பொருள் இல்லைன்னா நீயே இல்லாம ஆயிடுவப்பா. அந்த பொருள் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நீயே இருக்குது இல்லைன்னு பேச வைக்கிறது யாருன்னா உனக்குள்ள ஒரு பொருள் இருக்கிறதுனால தான். அப்போது இறைவன் ஒருத்தன் இல்லை இல்லைன்னு சொல்லியடா, இறைவன்றவன் இல்லைன்னா நீ எப்படி இல்லைன்னு சொல்லுவ? சொல்ல முடியுமா? இறைவன் ஒருத்தன் இல்லைன்னா உனக்கு மரணம்ன்றதே வரக்கூடாது. நீயே வாழ்ந்த உன்னால் எல்லாம் முடியும்னா நீ சாகவே கூடாது. சாகாமல் இருக்க முடியுமா? எல்லாம் சாகுறாங்களே, மண்ணில் பிறந்த உயிர் எல்லாமே மண்ணில் மடியுதே, காரணம் யாரு? யாரோ ஒரு பொருள் உள்ளே இருந்துக்கின்னு இருக்குன்னு அதான் சொல்லுது, இல்லைன்னு அதான் சொல்லுது. அப்போது புத்தி உள்ளவன் இருக்குதா, அது எப்படி இருக்குதுன்னு தேடி போவாங்க. ஐயாக்கும் கேள்வி வந்தது, என் துன்பத்துக்கெல்லாம் காரணம் யாரு?
என்னை படித்தவனுக்கு காரணமா, இல்லை என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை காரணமா, இல்லை பிரிஞ்சு போனாங்களே எங்கள் அப்பா அம்மா காரணமா, யார் தான்ப்பா காரணம் என் கஷ்டத்துக்கு அப்படின்னு அவர் கேட்க ஆரம்பித்ததோட விளைவு என்னாச்சு? என் துன்பத்துக்கு காரணம் நானே தான். வெளியே இருந்து யாரும் இங்கே என் துன்பத்துக்கு என்னை சோதிக்கிறதுக்கு வெளியே இருந்த ஒரு சக்தி கிடையாது. நான் எதெல்லாம் விதைச்சனோ அதெல்லாம் நான் இப்போ அனுபவிக்கிறேன்னு சொல்லி அவர் தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் தன்னை தேடி அவர் பயணம் பண்ணார். சரிங்களா? அப்போ இல்லைன்னு சொல்லியிருந்தா அந்த தேடலே இருந்திருக்காது. அப்போது இல்லை இல்லைன்னு யார் சொல்லுவானா, உள்ளே யாருக்கெல்லாம் இறைவன் இல்லையோ அவன்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லி இல்லாமலே போயிடுவான். இருக்குதுன்னு யாருக்கெல்லாம் சொல்கிறானோ அவனுக்குள்ளே இறைவன் இருந்துக்குன்னு இருக்கிற ஒரு பொருளை அவனுக்கு இறைவனே காட்டி கொடுப்பான். சரிங்களா? அப்போ நாம் எப்படிப்பா இருக்கணும்? இல்லைன்ற சொல்ல பக்கம் இருக்கணுமா, இருக்குன்ற சொல்ல பக்கம் இருக்கணும்? உண்மை எதுவோ எது இல்லைன்னா நாம் வந்திருக்க முடியுமா? பிறந்ததுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம் யாராவது சொல்ல முடியுமா? இல்லை போயிடும், எங்கே போக போகிறோம் யாராவது சொல்ல முடியுமா? அப்போ இல்லைன்ற கூட்டம் இதுக்கு ஒரு விடையை சொல்ல முடியுமா? முடியாத. அப்போ அவனுக்கு அறிவு எங்கே போச்சு? இது எதுக்குமே பதில் சொல்ல மாட்டான், ஆனால் எல்லாத்தையும் இல்லைன்னு சொல்லுவானா? அவன் அறிவு உள்ளவனா இருப்பானா? இருக்க மாட்டான். அதை தான் அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லைன்னு சொல்றியாடா, அந்த பொருள் உண்மையிலேயே உனக்குள்ளே இல்லைன்னா நீ எப்படிரா உன் மனசில் கேள்விகள் வரும்? அந்த கேள்வி வந்ததுக்கு அப்புறமே, கேள்விக்கு வந்ததுக்கு காரணமே எதை இல்லைன்னு நீ சொல்றியோ அதை நீ தேடு, நீ தேடி சொல்லு. உன் தலைவன் சொன்னதுக்காக நீ சொல்லாத, உன் மனசுல அதுக்கான விடையை தேடி நீயே கண்டுபிடிச்சி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லு. சரிங்களா? இன்னைக்கு எவ்வளோ பேர் சொல்கிறான். ஒருத்தர் அப்படிதான் டிவிலெல்லாம் பேசுவார், அவர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, பேரெல்லாம் சொன்னால் வேலை கூடமாயிடும். அவர் என்ன பண்ணுறாரு, சாமி இல்லை சாமி இல்லைன்னு கடைசியாக பேசினே இருந்தார். ஆனால் அழகாக பேசுவார், அற்புதமாக பேசுவார். சரி, இவ்வளோ அழகாக பேசுகிறாரு, இதெல்லாம் உண்மை நம்பிக்கைன்னு அவர் பின்னாடியே ஒரு கூட்டம் போகுது போச்சே. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, அவர் மதம் மாறிட்டார். இருக்கும்போது இந்துவான்றாரு, இங்கே இருந்துக்கின்னு கடவுளே இல்லைன்னாரு. கடவுளே இல்லை நீ, சரி கண்டுபிடிச்சிட்ட கடவுள் இருக்கிறாருன்னு, ஏன் அந்த சாமியை கும்பிட வேண்டியதானே? கும்பிடல. காரணம் என்ன? இவர் பேச்சை நம்பி இவர் பின்னாடி வந்தாங்களே, எந்த இடத்துல இருந்து இல்லைன்னு சொன்னாரோ அந்த கடவுளை அவர் பிடிச்சி இருந்தா கூட வந்தவங்களாம் உதைப்பான். ஏன்டா எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இவ்வளோ நாள் நீ இல்லைன்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் உன் கூட வந்தான், இன்னைக்கு உனக்கு ஞானம் பிறந்த மாதிரி இருக்குது நீ ஏன்னு அவனை உதைச்சிருப்பான். அவன் உஷாராக என்ன பண்ணிட்டான், வேற ஒரு மதம் தடவிட்டான். ஏன்பா இவ்வளோ நாள் இல்லைன்னே நீ எப்பறம் இங்கே போய் சொன்னா, இப்போதான் எனக்கு ஞானமே வந்ததுன்றான். புரியுதா? அந்த மாதிரி மக்களை முட்டாளாகிற கூட்டம் இந்த உலகத்தில் எப்பவுமே இருக்கும். அப்படிலாம் ஆயிடாதப்பா. உள்ள பொருள் எதுவோ அது உள்ளே இருந்தால் மட்டும்தான் நீ நானும் பேசவே முடியும். அந்த பொருள் இல்லாமல் யாரும் அணுவும் அசையாது அப்படின்ற கேள்வி தான் அதுலேருந்து வருது சாமி.
அந்த பாட்டிலே இன்னொரு லைன் ஐயா. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று போடுவார், நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈஸ்வரன்.
அடுக்குவார் வேணும் என்று சொல்லுவார்.
அதான் ஒருத்தர் இறந்து போட்டார். ஒரு குயவன் மண்பாண்டம் மண்ணை வந்து என்ன பண்ணுறாரு, மண்ணை வெட்டி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு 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 ஒரு பக்குவத்தை, எந்த பக்குவம் அதை எந்த வகையான மண்பாண்டமும் ஆக்குறக்கூடிய சக்தி அதுக்கு வரணும்னா இவ்வளோ ப்ராசஸ் அங்கே நடக்கணும். சரி, அவர் செஞ்சு ஒரு பாண்டமும் ஆக்கிறாரு. அது சுடுறதுக்கு முன்னாடியே கீழே வந்து உடஞ்சும் போகுது. ஏன்னா சுடலை, சுடுறதுக்கு முன்னாடியே ஊந்து உடஞ்சி போகுது. உடஞ்சி போன பாதனை என்ன பண்ணுவார் அவர்? சுடலை. அப்போ அது திரும்ப எப்போ என்ன பண்ண, திருப்பி என்ன பண்ணுவார், அதை என்ன பண்ண தண்ணி ஊற்றி பிசைஞ்சா திரும்ப அது களிமண்ணாக மாறும். ஒரு பானை உடஞ்சா ஒரு குயவன் திரும்ப அதை மண்ணாக்கி திரும்ப உபயோகப்படுத்துகிறான். ஒரு வெண்கல பானையில் ஓட்டை ஊந்துச்சு, தூக்கி போட்டுருமா? ஐயே ஓட்டை ஊந்துச்சு நாலுலேருந்து வானான்னு குப்பத்தூரில் யாராவது போடுமா? போட மாட்டோம். ஏய் இது ஓணும், இது எங்கள் அம்மா கொடுத்தது, எங்கள் அப்பா கொடுத்தது, பரம்பரையாக வருதுன்னு வச்சு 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 பார்ப்போம். ஓட்டையாக இருந்தாலும் அந்த ஓட்டையை அடைச்சிட்டு அதை காலத்துக்கு யூஸ் பண்ணுவான். ஆனால் நீ ஒரு நாள் படுத்துருவ. படுத்துட்டா ஐயோயோ எங்கள் அப்பா எங்கள் மாமா எங்கள் சித்தப்பான்னு யாருனான்னு வச்சு அடுக்குவானா? வச்சு உள்ளே வைப்பானா? யாரும் வைக்க மாட்டான்டா. இந்த மண்பானை கொடுத்த மரியாதை கொடுக்க மாட்டான். அந்த வெண்கல பானையில் ஓட்டை விழுந்தாலும் எத்து வச்சானே அந்த மரியாதை உனக்கு கிடைக்காது. முதல்ல வீட்டிலேருந்து வெளியே எடுத்து வைப்பான். வீட்டிலேருந்து முதல்ல வெளியே வந்தாதான் ஊருக்கு வெளியே அவர் எத்துமே அடக்கம் பண்ண முடியும். அப்போது இந்த பொருளுக்கெல்லாம் இருந்த மரியாதை கூட இந்த உயிர் இல்லாத உடம்புக்கு இல்லைப்பா, இந்த உண்மையை புரிஞ்சிக்கோ அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. இந்த அப்போனா இந்த உடம்புக்கு எப்படி மரியாதை வந்ததுன்னா, என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனேன்றாரு. எப்பா இவ்வளோ பொருளுக்கு காரணமான பொருள் நீ தான். இதை அறியாமல் நான் வாழ்ந்துட்டேன், இதை அறியாமல் வந்து செத்து போயிட்டேன்பா. ஆனால் அறிஞ்சதுனால என் உடலுக்குள்ள உயிராகவும் என்னோட ஆன்மாவும் கலந்து நிற்குது நீ தான். அதை உணர்ந்ததுக்கப்புறம் இந்த உதவாத கூட்டில் நீ வந்ததுக்கு என்ன மாயண்டா, நான் என்ன தர்மம் பண்ணியிருந்தா, எந்த தவம் பண்ணியிருந்தா இந்த உதவாத கூட்டிலக்குள்ளே நீ வந்து உக்காந்துருப்ப அப்படின்னு அவர் பெருமையாக பேசுகிறார் இறைவனை பற்றி. சரிங்களா? அதுதான் அந்த பாடலோட விஷயம். கிட்ட வச்சு கிட்ட வச்சுக்க கிட்ட வச்சுக்க.
ஆனவஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆனவஞ்செழுத்துலே அனாதி மூவரும், ஆனவஞ்செழுத்துலே அகாரமும் அகாரமும் சொல்கிறாரு.
ம் ஆதியான மூவரும்
அதுக்கு
பஞ்சபூதம்னு ஒன்று இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரே ஒரு பொருள் கூட உருவாகின்றே இல்லை சாமி. ஆன அஞ்சு அஞ்சு எழுத்திலே அப்படின்னு சொன்னோம்னா நமசிவாய. நமசிவாயனா என்னது? நானா மண், மானா நீர், சீனா நெருப்பு, அப்புறம் வானா காற்று, யானா ஆகாயம்.
வானா
அப்போ பஞ்சபூதத்தோட தன்மையில தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் எல்லா பொருளும் உருவாக்கியிருக்கு. அந்த ஒன்று அந்த சக்தி இல்லைன்னு சொன்னால் இங்கே எதுக்கும் வேலை இல்லைன்றது. ஆன அஞ்சு எழுத்துல என்ன சொல்றாரு? அகாரமும் உகாரமும். இந்த முப்பொருளை எது எது? அகார உகாரம் அகாரம் தான் ஓங்காரமாகவும் ஆயிருக்குது. அதுக்கு அடிப்படை அது இங்கே வந்து வேலை செய்யணும்னா, இப்போ எனக்குள்ள அகார உகாரம் அகாரமாக உள்ளே வந்து ஆன்மா புகுந்ததுன்னு ஐயா சொல்கிறாரு. இது எப்படி வந்து புகுறோம்? இந்த பஞ்சபூதம் உட உடம்பு இல்லைன்னு சொன்னால் இந்த அகார உகாரம் அகாரத்துக்கு வேலை இருக்கா? அது எங்கே போய் சேரும்? அது எப்படி உருவாகும்? ஒன்று சேரும், ஒன்று பிரியும். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமான ஒரு பொருள் பஞ்சபூத தத்துவம். இந்த ஐம்பொருள் ஒன்று இல்லைன்னு சொன்னால் இறைவனுக்கும் வேலை இல்லை, மனுஷனுக்கும் வேலை இல்லை, இந்த உலகத்துக்கும் வேலை இல்லை, எந்த உயிருக்கும் வேலை இல்லை, ஒன்றும் இல்லாத ஒரு சூன்யத்தில் எல்லாம் போய் சேர்ந்துடும். அப்போ எல்லாம் உருவானதுக்கு காரணமே அடிப்படை விஷயம் இந்த பஞ்சபூதம் தத்துவம் தான். அதை தான் சொல்கிறார் அவர்.